வணக்கம். கடலைப்பருப்பு உருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள். இதில் ஒரு பவுல் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அதே பவுலில் ஹாஃப் பவுல் வெல்லம் எடுத்திருக்கேன். தேவையான அளவு ஏலக்காய் பொடி, 2 ஸ்பூன் நெய். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மிக்சியில் எடுத்து வச்ச கடலைப்பருப்பையும் இதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். மேலே இருக்க தோலையும் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். கடலைப்பருப்பையும் வெல்லத்தையும் ஆட் பண்ணிவிட்டு கூட 2 ஸ்பூன் ஏலக்காய் பொடியும் ஆட் பண்ணிக்கிறேன். கூட ஒரு ஸ்பூன் நெய்யும் ஆட் பண்ணிட்டேன். இப்போ இதை நல்லா மிக்சியில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மிக்சியில் வச்சு கிரைண்ட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நல்லா வெல்லம் கடலை எல்லாமே மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இதை உருண்டை பிடிக்கலாம்.
நான் ஒன்றும் சாப்பிட மாட்டேன்.
சுவையான கடலை பருப்பு உருண்டை தயார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.